Hi dear friends, welcome to my channel. இந்த வீடியோவில் அடீனியம் சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்குள்ள பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நியூ வெரைட்டிஸ், Unique colours, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பூக்களும் அழகு தான், அதோட பெட்டல் ஷேப்பு கூட ரொம்ப அழகாக இருக்குது. பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்ஸு, 2+ இயர்ஸான பிளான்ட்ஸு. ஒரு பிளான்ட்டோட ரேட்டு வந்து 250. மினிமம் பர்ச்சேஸ் குவான்டிட்டி வந்து ரெண்டெண்ணம் வாங்கணும். கலர் கன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா 100% வந்து அதே ஃப்ளவர் தான் வரும். எதற்காக நான் வந்து 100% கலர் வந்து அதே கலர் தான் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து இதை ஓனாக கிராஃப்ட் பண்ணி தான் சேலுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் தைரியமாக எங்ககிட்ட வந்து பிளான்ட்ஸ் வந்து வாங்கலாம். ஓகே, வாங்க இப்போ எதெல்லாம் ஃப்ளவர்ஸ்ன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளவரு, இதோட ஐடி நம்பர் பார்த்திங்கன்னா M014. இந்த பூக்கள் வந்து லைட் ஆரஞ்சு நிறத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து இந்த நிறத்தில் இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். செகண்ட் ஃப்ளவரோட ஐடி நம்பர் வந்து M102. இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலர். பூக்கள் கூட பெருசாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தேர்டு பிளான்ட் என்னென்னா M101. இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பிக்சரில் பார்த்தாலே தெரியுது. ஃபோர்த்து பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஐடி நம்பர் M104. இது ஒரு ட்ரை கலர் ஃப்ளவரு, 3 கலர் மிக்ஸான ஃப்ளவர், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் M103. இதுவும் ஒரு ட்ரை கலர் மிக்ஸான ஃப்ளவர் தான், பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் M105. இதோட பெட்டல்ஸ் எண்டில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பிங்க் கலர் இருக்கும். அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் வந்து M111. இதோட பெட்டல் ஷேப்பே வித்தியாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதோட லாஸ்ட்டு பெட்டல்ஸில் வந்து பர்பிள் கலரில் கோடுகள் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் 107. இதோட பெட்டல்ஸோட சைடில் வந்து லைட் பிங்கி ஷேட் இருக்கும். அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் M114. இந்த பூக்களை பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும்னு. அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் 109. இது வந்து ரெட்டும் இல்லை பிங்கும் இல்லாமல் இடைப்பட்ட நிறத்தில் உள்ள கலரில் இருக்கும். இந்த ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த பிளான்டோட ஐடி நம்பர் M013. இது வந்து fire opal green colour flower, ரொம்ப அழகாக இருக்கும். பிளான்ட்ஸோட சைஸ் கூட இதில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவர்கள் இதில் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுகிற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடீனியம் லவர்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.